தமிழகத்தில் நீர்வளம் காப்போம் என்ற பிரச்சாரத்தை மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தொடங்கியுள்ளார். ஈரோடு மாவட்டம் பவானியில் பவானி, காவிரி, அமுதநதி ஆகிய மூன்று நதிகள் சங்கமிக்கும் பவானி கூட்டுத்துறையில் நீர் மேலாண்மையை வலியுறுத்தி காவிரி அன்னையை போற்றும் வகையில் அவர் ஆராதனை செய்தார். மேலும் சங்கமேஸ்வரர் உடனுறை வேதநாயகி அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்த நயினார் நாகேந்திரன் சுவாமி தரிசனம் செய்தார். ஓரணியில் தமிழ்நாடு எனும் மகத்தான முன்னெடுப்பில் மக்களை ஒருங்கிணைத்து வெல்வோம் என்று தொண்டர்களுக்கு திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். ஆகஸ்ட் ஏழாம் தேதி கருணாநிதி நினைவிடம் நோக்கி நடைபெறும் அமைதி பேரணியில் திமுகவினர் கடலென திரள வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைய உறுதியேற்போம் என்றும் மு க ஸ்டாலின் தனது கடிதத்தில் கூறியுள்ளார். காஷ்மீரில் மழையால் வழித்தடங்கள் சேதமடைந்ததன் காரணமாக அமர்நாத் யாத்திரை முன்கூட்டியே நிறைவு பெற்றது. நடப்பாண்டு அமர்நாத் யாத்திரை ஒரு வாரத்திற்கு முன்பே முடித்துக் கொள்ளப்பட்டுள்ளது. நடப்பாண்டில் நான்கு புள்ளி ஒரு லட்சம் பக்தர்கள் அமர்நாத் யாத்திரை மேற்கொண்டு பனிலிங்கத்தை தரிசித்துள்ளனர். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தின் நான்காவது நடைமேடையில் கேட்பாரற்று கிடந்த பெட்டிகளிலிருந்து இருபத்தி எட்டு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ரயில்வே போலீசார் கஞ்சாவை கைப்பற்றி பூக்கடை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். கஞ்சா கடத்தி வந்தவர்கள் யார் என்று சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ரஜினிகாந்தின் கூலி பட ட்ரெய்லர் வெளியான பதினைந்து மணி நேரத்தில் அதனை மூன்று கோடி பேர் பார்த்துள்ளனர். லோகேஷ் கனகராஜ் இயக்கி ரஜினிகாந்த் நடித்துள்ள கூலி படத்தின் ட்ரெய்லர் நேற்று வெளியானது. ஸ்ருதிஹாசன், நாகார்ஜுனா, உபேந்திரா, சௌபின் சாஹிர், ஆமீர்கான் உள்ளிட்ட பெரும் நட்சத்திர பட்டாளம் இப்படத்தில் நடித்துள்ளது. படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். ஹரியானாவின் ஷிகோபூரில் நடந்த நிலபேரம் தொடர்பான பண மோசடி வழக்கு தொடர்பாக காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி வத்ராவின் கணவரும் தொழிலதிபருமான ராபர்ட் வத்ராவுக்கு டெல்லி நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை தாக்கல் செய்த புகாரின் பேரில் சிறப்பு நீதிபதி சுஷாந்த் சங்கோத்ரா இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதில் வத்ரா, அவரது நிறுவனமான ஸ்கைலைட் ஹாஸ்பிட்டாலிட்டி உள்ளிட்டோர் மீது பண மோசடி குற்றச்சாட்டுகள் அடங்கும். இந்த வழக்கு இப்போது ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி அன்று விசாரிக்கப்படும். வத்ராவின் ஸ்கைலைட் ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனம் ஹரியானாவின் குருகிராம் மாவட்டத்தில் உள்ள ஷிகாப்பூர் கிராமத்தில் அமைந்துள்ள மூன்று புள்ளி ஐந்து மூன்று ஏக்கர் நிலத்தை ஓங்காரேஸ்வரர் ப்ராப்பர்ட்டிஸிடமிருந்து ஏழு புள்ளி ஐந்து கோடி ரூபாய்க்கு மோசடியாக வாங்கியதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. புதுச்சேரியில் நாங்கள் நினைத்திருந்தால் தங்களுக்கு வேண்டியவர்களுக்கும் கட்சிக்காரர்களுக்கும் அரசு வேலை கொடுத்திருக்க முடியும் என்று அம்மாநில உள்துறை மற்றும் மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கருத்து தெரிவித்துள்ளார். போட்டித் தேர்வு மூலம் மின்துறைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட எழுபத்தி மூன்று இளநிலை பொறியாளர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கும் விழா கருவடிக்குப்பம் காமராஜர் மணி மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி முதற்கட்டமாக அறுபத்தி ஆறு பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி உரையாற்றிய போது சிறப்பாக பணியாற்றும்படியும் புதிய இளநிலை பொறியாளர்களை கேட்டுக்கொண்டார். விழாவில் உரையாற்றிய நமச்சிவாயம் சிபாரிசு இல்லாமல் தகுதியான அடிப்படையில் அனைத்து காலி பணியிடங்களும் நிரப்பப்பட்டு வருகிறது என்றும் தகுதியானவர்களை தேர்வு செய்துள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
உடல்நலக் குறைவு காரணமாக நடிகர் மதன் பாப் காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி ஒன்று. சென்னையில் அடையாறில் உள்ள இல்லத்தில் நடிகர் மதன் பாப்பின் உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இசையமைப்பாளராக வாழ்க்கையை தொடங்கிய மதன் பாப் பின்னர் பல்வேறு திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்து பிரபலமானார். தமிழ், மலையாளம், தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் மதன் பாப் நடித்துள்ளார். மதன் பாப் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மிமிக்ரி, நகைச்சுவை, திரைப்பட குணச்சித்திரங்கள், நிகழ்ச்சி தொகுப்பாளர் என திரையுலகிலும் தொலைக்காட்சி உலகிலும் தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கி மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றவர் என்று தெரிவித்துள்ளார். தனது தனித்துவமான சிரிப்பாலும் நடிப்பு திறமையாலும் மக்களை சிரிக்க வைத்த ஒரு திரைக்கலைஞரின் மறைவு திரையுலகிற்கு மட்டுமின்றி நம் அனைவருக்கும் பேரிழப்பாகும் என்றும் அவர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் வட மாநிலத்தவர்களுக்கு வாக்குரிமை கொடுத்தால் தமிழர்களின் அதிகாரம் பறிக்கப்படும் என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். தேனியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தின் வாக்காளர்களாக வட மாநிலத்தவர்கள் மாறினால் இந்த நாட்டின் நிலத்தின் அரசியல் மற்றும் அதிகாரத்தை தீர்மானிக்கும் சக்தியாக மாறிவிடுவார்கள் என்று குறிப்பிட்டார். தமிழகத்தில் வட மாநிலத்தவர்கள் தங்கி வேலை செய்யலாம் என்ற சீமான், ஆனால் தேர்தல் நேரத்தில் இங்கு வாக்களிக்க கூடாது என்றும் சொந்த மாநிலத்தில்தான் வாக்களிக்க வேண்டும் என்றும் கூறினார்.